ஒரு ஊர்ல தீனி பண்டார பேய் இருந்தது. அது எப்ப பார்த்தாலும் கிடைக்கிறத சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். இப்படி ஒரு தீனி பண்டார பேய் திரியுதுங்கிற விஷயம் ஊர் மக்களுக்கு தெரியாது. அதனால ஊருக்குள்ள அவங்கவங்க அவங்கவங்க வேலைய செஞ்சுட்டு இருந்தாங்க. ஒரு நாள் பேய் பழம் விக்கிற ஒருத்தங்கிட்ட வந்தது. அவன் கண்ணுக்கு படாமலேயே அவனோட பழங்களெல்லாம் எடுத்து சாப்பிட்டுச்சு. பழம் விக்கிறவனுக்கு ஒண்ணுமே புரியல. பழம் எல்லாம் வேக வேகமா காலி ஆயிட்டே இருந்தது. பயந்து போய் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே இருந்தான் அந்த பழம் விக்கிறவன்.
இது என்னடா இது, பழம்லாம் தானா மாயமாகுது.
அப்போ அந்த பழம் விக்கிறவன் முன்னாடி தீனி பண்டார பேய் பிரத்யட்சயாச்சு. சத்தமா சிரிச்சுது. அத பார்த்த அந்த பழம் விக்கிறவன் பயந்து போயிட்டான்.
ஐயோ பேய், ஐயோ பேய்
அப்படின்னு அங்கிருந்து ஓடி போயிட்டான். அத பார்த்த பேய் சிரிச்சுக்கிட்டே இருந்தது. <laughs> சாதாரண பேய் இல்லடா, தீனி பண்டார பேய் அப்படின்னு சொல்லிக்கிட்டே சிரிச்சுக்கிட்டே இருந்துச்சு. அப்ப கொஞ்ச நாள்லயே ஊர் முழுக்க ஊருக்குள்ள தீனி பண்டார பேய் சுத்துதுங்கிற விஷயம் தெரிய வந்தது. அதனால ஊர் மக்கள் எல்லாரும் ஜாக்கிரதையா இருந்தாங்க. ஆனா மங்கம்மாங்கிற ஒருத்தவங்க மட்டும் தன்னோட பொண்ணு ஹாசினியோட சேர்ந்து டிஃபன் சென்டரை நடத்திட்டு வந்தாங்க. சாப்பிட ஏதாவது கிடைக்குமான்னு ஊருக்குள்ள அந்த தீனி பண்டார பேய் சுத்தி சுத்தி வந்துச்சு. மங்கம்மாவோட டிஃபன் சென்டர் கிடைச்சது. ஆஹா, வயிறார சாப்பிடுறதுக்கு இந்த டிஃபன் சென்டர் ஒண்ணு போதுமே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு சந்தோஷமா அந்த பேய் மங்கம்மா டிஃபன் சென்டருக்கு வந்தது. ஹாசினி பேய முழிச்சு முழிச்சு பாத்துட்டு இருந்தா. பேய் ஹாசினிய பார்த்து
ஹலோ பேபி
அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே கைய காமிச்சது. அத பார்த்த ஹாசினி பயந்து நடுங்கினா. ஐயையோ பேய் பேய் அப்படின்னு பயந்து அம்மா கிட்ட ஓடி போனா. மங்கம்மா வந்து பேய பார்த்தாங்க. ஆனா மங்கம்மா மட்டும் பயப்படவே இல்ல. இங்க பாருங்க பேயே, என் புருஷன் போனதுக்கு அப்புறமா இதோ இந்த டிஃபன் சென்டரை வச்சுதான் என் பொண்ண பாத்துக்கிட்டு வாழ்ந்துட்டு வரேன். சாப்பிடுறவங்க இருக்கும்போது வராத, உன்னை பார்த்து அவங்களா ஓடிடுவாங்க. அப்புறம் என்னோட வியாபாரம் எப்படி நடக்கும் சொல்லு? வேணும்னா அவங்களுக்கு முன்னாடி வந்துரு, அப்படி இல்லைன்னா கடைசியா வா. அதை விட்டுட்டு எல்லாரும் இருக்கும்போது வந்து என் வியாபாரத்தை கெடுத்துடாதம்மா அப்படின்னு சொல்லி அந்த பேய்க்கு டிஃபனை கொண்டு வந்து வச்சான். அந்த பேய் டிஃபன் எல்லாம் சாப்பிட்டுட்டு அங்கிருந்து போயிடுச்சு. இப்படியே தினந்தோறும் நடந்தது. தினந்தோறும் அந்த பேய் வர்றதும் டிஃபன் சாப்பிட்டு போறதுமா இருந்தது. அதனால யாரும் டிஃபன் சாப்பிட அங்க வர்றதில்ல. வியாபாரம் எல்லாம் நஷ்டமாச்சு. கடனும் அதிகமாயிட்டே போச்சு.
ஒரு நாள் மங்கம்மா, ஹாசினி ரெண்டு பேரும் உட்கார்ந்து அழுதுகிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்துல தீனி பண்டார பேய் வந்தது. வந்துட்டியா? உனக்கு எங்கேயாவது விசுவாசம் இருக்கா? உன்னை பார்த்து பயந்து போய் யாரும் இங்க வரமாட்றாங்க. நானே முன் வந்து உனக்கு டிஃபனு கொடுத்தேன். அதுக்கு பிரதிபலனா என்ன செஞ்சிருக்க? இருக்கிற கடனை அதிகப்படுத்தி விட்டுட்ட அப்படின்னு அழுதுகிட்டு இருக்க அம்மா பொண்ணு ரெண்டு பேரையும் பார்த்து ஒன்னும் புரியாம பேய் கேட்டுச்சு.
என்னாச்சு மங்கம்மா? ஏன் இப்படி ரெண்டு பேரும் அழறீங்க?
உன் தீனி பண்டார பைத்தியத்தால எங்களை ஏன் இப்படி இம்ச பண்ற? உனக்கு ஏன் இந்த வியாதி அப்படின்னு மங்கம்மா பேய கேட்டா.
நான் உயிரோட இருக்கும்போது பசியால துடி துடிச்சு இறந்து போனேன். சாப்பிடுறதுக்கு எனக்கு யாரும் எதுவுமே கொடுத்து உதவல. அதனாலதான் பசியும் பட்டினியுமா இருந்தே செத்து போனேன். அதனாலதான் தீனி பண்டார பேயா மாறினேன். இனிமே உங்களை கஷ்டப்படுத்த மாட்டேன். உங்ககிட்ட வரவே மாட்டேன்
அப்படின்னு சொல்லிட்டு பேய் அங்கிருந்து போயிடுச்சு. இப்படியே நாட்கள் போச்சு. மங்கம்மாக்கு ஒரு நாள் ரொம்ப உடம்பு சரியில்லை. ஹாசினிக்கு என்ன பண்றதுன்னு ஒன்னும் புரியல. ஹாசினிக்கு பசி அதிகமாயிட்டே இருந்தது. அழ ஆரம்பிச்சுட்டா. அப்போ அந்த தீனி பண்டார பேய் அவங்க வீட்டுக்கு வந்தது. ஹாசினிக்கு சமையல் பண்ணி கொடுத்தது. மங்கம்மாக்கு தேவையான எல்லா சேவைகளையும் செஞ்சது. கொஞ்ச நாள்லயே மங்கம்மா உடம்பு குணமாயிடுச்சு. சாப்பிடுறதுக்கும் எல்லா விதமான சாப்பாடும் இருந்தது. ஹாசினி, எனக்காக நீயா இதெல்லாம் பண்ண? இல்லம்மா, இதெல்லாம் நான் பண்ணல, அந்த பேய் தான் பண்ணுச்சு. ஹாசினி இப்படி சொன்ன உடனேயே அந்த தீனி பண்டார பேய் பிரத்யட்சையாச்சு.
உங்களை பார்க்காம என்னால இருக்க முடியல. அதனால தான் உங்களை பார்க்க வந்தேன். அப்போ நீ உடம்பு முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருந்த. நான் செஞ்ச தப்புக்கு பிராயச்சித்தமா கொஞ்சம் சேவை செஞ்சு பாவத்தை குறைச்சுக்கலான்னு தான் வந்தேன். உனக்கு வேண்டியதை செஞ்சேன். இனிமே எப்பவும் இங்க வரவே மாட்டேன்
அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேய் அங்கிருந்து மறைஞ்சு போயிடுச்சு. அன்னையில இருந்து மங்கம்மாவோட டிஃபன் சென்டர் நல்லபடியா நடந்தது. கொட்டிவாக்கம் அப்படிங்கிற ஒரு ஊர்ல வெங்கடாபுரம் ஜமீன்தாரோட பையன் சுதாகர் இருந்தான். அவனோட பூர்வீக சொத்து ஏராளமா இருந்தாலும் அவனுக்கு இருக்கிறத வச்சு சந்தோஷமா வாழ்ந்து வந்தான். சொத்து கூட அவனோட முன்னோர்கள மாதிரி இல்லனா கூட அந்த ஊர்ல சொல்லிக்கிற மாதிரி சொத்து அவனுக்காக இருந்தது. ஒரு நாள் சுதாகர் தன்னோட டிரைவரை கூப்பிட்டு,
டிரைவர், கல்யாணத்துக்கு போன அம்மா திரும்ப வரேன்னு சொல்லிருக்காங்க. நீ மத்தியானத்துக்கெல்லாம் அந்த ஊருக்கு போய் கொஞ்சம் வெயிட் பண்ணி அம்மாவை கூப்பிட்டுக்கிட்டு வந்துரு
அப்படின்னு சொன்னாரு. அப்படியே சுதாகர் ஒரு வேலையா வெளியில போயிட்டாரு. ராத்திரி வரைக்கும் அந்த வேலை போய்கிட்டு இருந்ததுனால வீட்டுக்கு வராம அதுக்கும் மறுநாள் வீட்டுக்கு வந்தாரு. அப்போ அவங்க அம்மா எக்கச்சக்கமான உணவு பொருளை அவங்கள சுத்தி வச்சுக்கிட்டு கடகடன்னு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அத பார்த்த சுதாகர் அவங்க அம்மா கிட்ட வந்து,
அம்மா, என்னம்மா இதெல்லாம்? என்ன சாப்பாடு இது? இவ்ளோ ஆயில் சாப்பாடு சாப்பிட்டா உடம்புக்கு என்ன ஆறுது?
ஒன்னும் இல்லடா, கல்யாணத்துல சொந்தக்காரங்களா இருந்ததால சரியா சாப்பிடல, அதனால தான் கொஞ்சம் வயிறார சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், அவ்வளவுதான் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா உண்மையிலேயே வர்ற வழியில ஒரு தீனி பண்டார பேயி சுதாகரோட அம்மாவை பிடிச்சுக்குச்சுங்கிறது அவனுக்கு தெரியல. இப்படி நாளுக்கு நாள் அம்மா சாப்பிடுறது கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாயிக்கிட்டே போச்சு. அந்த தீனி பண்டார பேய் சரியா சுதாகரோட அம்மா தூங்கிக்கிட்டு இருக்கும்போது வெளிய வந்து வீட்டெல்லாம் சுத்தி வந்துட்டு மறுபடியும் அவங்க எழுந்திருக்கிற நேரமா பார்த்து அவங்க உடம்புல மறுபடியும் ஏறிக்கும். இந்த விஷயம் யார் கண்ணிலையும் படாததுனால அவங்க இப்படி சாப்பாடு சாப்பிடுறதுக்கு என்ன காரணம்னு யாருக்கும் தெரியாம போச்சு. இப்படி தினம் தினம் பெருகிக்கிட்டே போன அவங்க பசிய ஆத்துறதுக்காக சுதாகர் அவனோட சொத்தை விக்கிற நிலைமை கூட வந்தது. இப்படி ஜமீன்தாரோட பையன் சுதாகர் தன்னோட சொத்தெல்லாம் விக்கறாருங்கிற வார்த்தை ஊருக்குள்ள பரவி வந்தது. எல்லாரும் விதவிதமா பேச ஆரம்பிச்சுட்டாங்க. ஒரு ஆளு இன்னொரு ஆள் கிட்ட,
டேய், கேள்விப்பட்டியா? அந்த ஜமீன்தாரோட பையன் சுதாகரு இருக்கிற சொத்த விக்கிறாராமா. ஆமாடா, அந்த ஆளுக்கு குதிரை ரேஸு, பொம்பள சோக்கு எல்லா பழக்கமும் இருக்காம். அதனால தான் இப்படி சொத்த வித்துக்கிட்டு இந்த மோகத்தெல்லாம் இப்படி தீர்த்துட்டு இருக்கான்.
இப்படின்னு எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கறத சுதாகரோட கார் டிரைவர் கேட்டாரு. அவரு தன்னோட மனசுக்குள்ள,
வேலை வெட்டி இல்லாதவங்க எங்க ஐயாவ பத்தி வாய்க்கு வந்தத பேசிக்கிறாங்க. பாவம், அவங்க அம்மாக்கு வந்த இந்த பசி நோய பத்தி இவங்க யாருக்கு என்ன தெரியும்? அவங்க பசிய போக்க முடியாம சொத்த விக்கிறாரு. இவங்க என்னவோ அவரு சூதாடுறாருன்னு சொல்றாங்க. நடந்த விஷயத்த ஐயா கிட்ட சொல்லலனா இன்னும் அவரு என்னென்ன அவமானங்கள் படணுமோ என்னவோ.
அப்படின்னு நினைச்சு அந்த டிரைவர் சுதாகர் கிட்ட போனாரு.
ஐயா, உங்ககிட்ட நான் ஒரு விஷயத்த மறைச்சிட்டேன். முதல்ல ஊர்ல இருந்து வரும்போது அம்மா சுப்பையாவோட தோட்டத்து பக்கம் போக சொன்னாங்க. அந்த தோட்டத்துக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம்ல இருந்து தான் அம்மா இப்படி சாப்பிட ஆரம்பிச்சாங்க. ஐயா, ஒரு பேயோட்டுற சாமியார நம்ம கூப்பிடலாங்க.
அப்படின்னு அவனுக்கு தெரிஞ்ச விஷயம், நடந்த விஷயத்த கொஞ்சம் தாமதமா வந்து சொன்னான். உடனே சுதாகர் சுத்தி இருக்கிற ஊர்லயே நல்ல பேர் கொண்ட ஒரு சாமியார கூப்பிட்டாரு. அவரு சுதாகரோட அம்மா உடம்புல இருந்த பேய வரவழைச்சு பேசினாரு.
நீ யாரு? எதுக்காக இந்த அம்மாவோட உடம்புக்குள்ள புகுந்திருக்க?
நான் ஒரு தீனி பண்டாரம். நான் சாப்பிட்டு சாப்பிட்டு சொத்தை அழிக்கிறேன்னு என் புருஷன் என் சாப்பாட்டுல விஷத்தை கலந்து சாகடிச்சிட்டான். அதனாலதான் பேயாகி என் பசிய நானே போக்கிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அது கதைய சொன்னதுனால விஷயம் தெரிஞ்ச மந்திரவாதி அந்த தீனி பண்டார பேய அவரோட சக்தி மூலமா அழிச்சாரு. இந்த விதமா அந்த தீனி பண்டார பேய் ஒழிஞ்சுது. அதுக்கப்புறம் சுதாகரோட அம்மா சாதாரணமா மாறினாங்க.
சந்திராபுரத்துல நூறு வருஷமான ஒரு மரம் இருக்கு. அந்த மரத்து மேல சத்யாங்கிற பேய் இருந்துச்சு. எல்லாரும் அத தீனி பண்டார பேயின்னு சொல்லுவாங்க. அந்த மரத்துக்கு பக்கத்துல ஒரு பழைய வீடு இருக்கு. அந்த வீடு ரொம்ப நாளா காலியா இருக்கு. மதன் அப்படிங்கிற ஒரு சிறு வியாபாரம் பண்ற ஆளு குறைவான பணத்தை கொடுத்து அந்த வீட்டை வாங்கிட்டாரு. வாங்கறதுக்கு முன்னாடி ஊர்க்காரங்க வேண்டான்னாங்க. ஆனா அவருக்கு பேய்கள் மேல நம்பிக்கை இல்ல. ஃபேமிலிய கூப்பிட்டுக்கிட்டு அந்த வீட்டுக்கு வந்தாரு. மதன் நாத்திகன், அவரோட மனைவி ஆத்திகவாதி. தினமும் பூஜை புனஸ்காரம் பண்ணுவா. பேயான சத்யாவோட பார்வை அந்த குடும்பத்து மேல விழுந்தது. அன்னைக்கு லக்ஷ்மி சமையல் செஞ்சா. அந்த சமையலோட வாசனை பேய்க்கு வந்துச்சு. வீட்டுக்கு வந்து லக்ஷ்மி சமைச்சு வச்ச சாப்பாடு எல்லாத்தையும் சாப்பிட்டுடுச்சு. லக்ஷ்மி காலி பாத்திரத்தை பார்த்து ஷாக் ஆகி மதன் கிட்ட வந்து சொன்னான். மதன், இப்பதான் நான் சமைச்சு வச்சேன், ஆனா சாப்பாடெல்லாம் காலி ஆயிடுச்சு.
என்ன பைத்தியம் மாதிரி பேசுற? சமைச்சது வேற எங்க போகும்? நம்ம யாரும் சாப்பிடலையே, வேற என்ன இருக்கும்?
அதுதான் எனக்குமே புரியல. நான் முன்னாடியே சொன்னேன் இந்த வீடு வேண்டான்னு. இந்த வீட்டுக்கு முன்னாடி இருக்க மரத்துல பேய் இருக்கு. எனக்கு என்னமோ அந்த பேயோட வேலையாதான் இருக்குமோன்னு தோணுது.
வாய மூடு. பேயாம் பேய். ஊர்ல உள்ளவங்களுக்கு தான் அறிவு இல்லைன்னா எனக்கு இவங்க மேலெல்லாம் நம்பிக்கை இல்ல. நீ சமைச்சிருக்கவே மாட்ட. இந்த கட்டுக்கதையெல்லாம் சொல்லிட்டு சமைக்காம இருக்க.
லக்ஷ்மி மறுபடியும் போய் சமைச்சா. சமைச்சு வெளிய வந்தாலோ இல்லையோ, மறுபடியும் அந்த பேய் வந்து சமைச்சது எல்லாத்தையும் சாப்பிட்டுடுச்சு. இந்த தடவை மதனுக்கும் டவுட் வந்தது. காலையில, மத்தியானம், நைட்டு எப்ப சமைச்சு வச்சாலும் அந்த பேய் வந்து சமைச்சது எல்லாத்தையும் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தது. லக்ஷ்மி மதன் ரெண்டு பேருக்கும் என்ன பண்றதுன்னு சரியா புரியல. மதனோடது சின்ன வியாபாரம், சம்பாதனையும் குறைவு. அதுக்கப்புறம் பசங்களும் பசியில அழுதுதுங்க. இது எதையும் தாங்க முடியாம ஒரு நாள் மதன் அந்த மரத்துக்கிட்ட போனான்.
அம்மா, நீங்க யாருன்னு தெரியல, எங்கள விட்டுடு. நானு என் புள்ளைங்க என் பொண்டாட்டியெல்லாம் பசியில இருக்கோம். நாங்க உனக்கு என்ன அபகாரம் செஞ்சோம்? நீயும் பசியால செத்து போயிட்டியா என்ன? நீயும் உன் பசங்களும் பசியால பட்னியால செத்துட்டீங்களா? நாங்களும் அப்படிதான் சாகணுமா? என் கண்ணால என் குழந்தைங்க சாகறத பார்க்க முடியாது. அதனால முதல்ல நானே செத்து போயிடுறேன். என்ன கொன்னுடு
அப்படின்னு தலைய மரத்துல இடிச்சுக்கிட்டாரு. அந்த கதைய கேட்ட பேயி கண்கள்ல கண்ணீரோட வந்துச்சு.
போயிடு, உன்னை நான் மன்னிச்சு விட்டுடுறேன், போயிடு. இந்த மரம் வீடு ரெண்டையும் விட்டுட்டு நான் எங்கேயோ போயிடுறேன். பட்டினிங்கிறது ரொம்ப கஷ்டமானது. பசியோட பட்டினியோட வர்றவங்களுக்கு ஒரு கை சாப்பாடு போடு. போயிடு, இங்கிருந்து போயிடு
அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுச்சு. மதன் சந்தோஷமா வீட்டுக்கு வந்தாரு. லக்ஷ்மி சமையல் செஞ்சா. எல்லாரும் சாப்பிட்டாங்க. மதன் அன்னையில இருந்து ஆத்திகனா மாறினான். பசியோட இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு போட்டு உதவினாங்க.
அருணாபுரம்ங்கிற கிராமத்துல வசந்தாங்கிற ஒரு பெண் இருந்தாங்க. அவங்க அவங்க பையனுக்காக ஒரு நாள் பிரியாணி தயார் பண்ணாங்க. பிரியாணியோட வாசனை சுத்தி எல்லா இடத்துக்கும் வீசுச்சு. நல்ல வாசனை வந்துகிட்டு இருக்கு, சீக்கிரமா புள்ள வந்தான்னா சுட சுட சாப்பிடுவான் அப்படின்னு நினைச்ச அவங்க பிரியாணிய தயார் பண்ணி வச்சுட்டு ஹால்ல உட்காந்துட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்களோட பையன் பாலு ஸ்கூல்ல இருந்து வீட்டுக்கு வந்தான். ஐ அம்மா, நீ எனக்காக பிரியாணி தானே செஞ்ச, வாசனை வருது அப்படின்னு கேட்டான் பாலு. அதுக்கு அம்மாவும் ஆமான்னு சொன்னாங்க. அம்மா அம்மா சீக்கிரமா கொண்டு வாம்மா, எனக்கு ரொம்ப பசிக்குது. அவங்க சரின்னு சொல்லிட்டு கிச்சனுக்குள்ளார போனாங்க.
ஆஹா, பேய் பேய் பேய், காப்பாத்துங்க
அப்படின்னு அவங்க சத்தமா கத்துனாங்க. அவங்க கத்துனத பார்த்துட்டு பாலு ஓடி வந்தான். அங்க ஒரு பேயி அந்த பிரியாணிய சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு. அந்த பேயி அவங்க கிட்ட,
தயவு செஞ்சு என்ன எதுவும் சொல்லாதீங்க, எனக்கு பயங்கரமான பசியா இருந்தது, உங்களை கெஞ்சி கேக்குறேன்
அப்படின்னு அந்த பேயி கெஞ்சிக்கிட்டு இருந்தது. ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த பேய உத்து பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த பேயி முழு பிரியாணியையும் சாப்பிட்டதுக்கு அப்புறமா அவங்க கிட்ட,
உங்க அனுமதி இல்லாம உங்க பிரியாணிய சாப்பிட்டதுக்கு மன்னிச்சிடுங்க
அப்படின்னு சொல்லுச்சு பேயி. அதுக்கு வசந்தா பயந்துகிட்டே அந்த பேய்கிட்ட, அம்மா நீ யாரு?
என் பேரு கவிதா. நான் ஒரு நடுத்தர குடும்பத்தை சேர்ந்த பொண்ணு. எங்க அப்பா என்ன நல்ல பணக்கார வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாரு. நாங்க வாழ்ந்த வீட்டை வித்துட்டு மறுபடியும் அவங்களுக்கு வரதட்சணை கொடுத்தாரு. அப்போ எனக்கு அந்த வீட்ல கொஞ்ச நாள் நல்லாதான் இருந்தது. ஆனா கொஞ்ச நாளுக்கு அப்புறம்
அப்படின்னு அந்த பேயி அங்க நடந்த விஷயத்த சொல்லுச்சு. ஏமா, உன் புருஷன் புதுசா ஏதோ தொழில் பண்ண போறானாம், அதுக்கு பணம் வேணுமா, கொண்டு வா. அத்த, எங்க அப்பா கிட்ட பணம் இல்லையே அத்த, வீட்டை வித்து கூட உங்ககிட்ட தானே பணத்தை கொடுத்தாரு
அப்படின்னு நான் சொன்னேன். ஆனாலும் அவங்க என்ன விடவே இல்லை. ஏதாவது ஒரு சாக்கு சொல்லி என்ன அடிக்கிறது, திட்டுறது, சாப்பாடு இல்லாம பட்னி போடுறதுமா இருந்தாங்க. பசியில இருந்தேன். என் புருஷனும் அதையே தான் செஞ்சாரு. ஒரு நாள் நான் கர்ப்பவதின்னு தெரிய வந்துச்சு. அப்ப என்னோட மாமியார்,
அடேய், இது கையாலாகாத குடும்பத்துல இருந்து வந்திருக்கு, இன்னொரு ஒரு சம்பந்தம் கிடைச்சிருக்கு, அவங்களுக்கு ரெண்டாவது கல்யாணம்னாலும் பரவாயில்லையாம், மொத பொண்டாட்டி செத்து போயிட்டான்னு சொல்லிட்டேன், இவ தொல்லைய தீக்கிறது தாண்டா நல்லது
அப்படின்னு என் புருஷன்கிட்ட சொன்னாங்க. அது எல்லாத்தையும் நான் கேட்டுட்டேன். என்ன வெளியில போக விடாம என்ன ஒரு ரூம்ல அடைச்சு வச்சாங்க. கர்ப்பவதின்னு கூட பார்க்காம, இரக்கம் இல்லாம, எனக்கு சோறு தண்ணி எதுவும் கொடுக்காம என்ன பயங்கரமா கொடுமைப்படுத்துனாங்க. சாப்பாடு இல்லாம தண்ணி இல்லாம எவ்ளோ கஷ்டப்பட்டு அந்த ரூம்லயே செத்துட்டேன்.
பேய் சொன்ன எல்லாத்தையும் கேட்ட வசந்தா ரொம்ப இறக்கப்பட்டாங்க. ஐயோ, என்ன வேலை செஞ்சிருக்காங்க! அவங்களா மனுஷங்களா? இப்படி கூட இருப்பாங்களா? ஆனா நீ அவங்கள எதுவும் செய்யலையா? இன்னொரு கல்யாணம் பண்ணி அந்த பொண்ணையும் இப்படி பண்ண மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்? <laughs> அதனாலதான் அவங்க எல்லாரோட உயிரையுமே எடுத்துட்டேன். என்ன மாதிரியே இன்னொரு பொண்ணையும் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து இப்படி பண்ணக்கூடாதுன்னு தான் செஞ்சேன் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டும் அழுதுகிட்டும் சொல்லுச்சு பேய். அப்போ வசந்தா அந்த பேய் கிட்ட போய், அழாத, உனக்கு எப்ப பசினாலும் நீ என் வீட்டுக்கு வரலாம் அப்படின்னு அந்த பேய்க்கு ஆறுதல் வார்த்தை சொன்னாங்க வசந்தா. அதுக்கு அந்த பேயும் சந்தோஷமா சரின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுச்சு.